மூதேவி ஒரு ஆட்டம் கூட ஆடல. என்ன
வயித்தா குத்துதுமா?
இதுக்கு தான் கண்டதை தின்னாதேன்னு சொல்றேன்.
வயித்தா குத்துது, வயித்தா குத்துது.
என்னது
நான் இப்போ இன்னைக்கு அமெரிக்கா கிளம்பிட்டேன். ஹலோ
டேய் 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 டேய்,
பேஷண்ட் உள்ள பேஷண்ட் அப்போதான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
நீங்க
ஹலோ எஸ் குசுமி, ஹலோ
இங்கிட்டு கொல்லக்காட்டில் கிடந்து வரேன் சார்.
கங்க்ராச்சுலேஷன்.
சார் வணக்கம் சார். வயித்தே குத்துது சார்.
வகுத்துல ஓ வகுத்துல எங்கடா குத்துறது? இங்க வாங்க.
சார்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பேஷண்ட் வந்திருக்காங்க, பேஷண்ட் வந்திருக்காங்க.
சார் சார் போன் பேசுறா, கத்தாதிய. என்னடா டாக்டர் ஒரு மாதிரி இவன் சுகர் வந்த மாதிரியே இருக்கேன்.
வாங்க பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
சார் சார் வணக்கம் சார். சார் வயித்தே குத்துது சார், என்னன்னே தெரியல.
கம்பவுண்டர் நான்சன்,
Yes sir.
இங்க பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க.
Sir
உங்களுக்கு என்ன செய்யுது?
சார்? சார் என் வீட்டுக்காருக்கு ரெண்டு நாளா வயிற்று என்ன சார்?
சார் சார் பேச இங்க இருக்காங்க.
உங்களுக்கு
அட முண்டை கண்ணு தெரியலையா சார்? எனக்கு இல்ல.
என்ன டாக்டர் மாதிரி குடிச்சு வந்திருக்க?
ஐயோ சார் எனக்கு இல்ல. என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்கான் சார்.
எனக்கு
இந்த தொப்புள் வேற வெளில வந்து கிடக்கு சார். கொஞ்சம் சார் எனக்கு இல்ல, என் வீட்டுக்காருக்கு. எனக்கு இல்ல.
நீ ஒளிஞ்சுக்கம்மா.
சார் தொப்புல இல்லை மம்பானையா?
இழுத்து மூச்சு விடுங்க.
செத்துருவேன்.
இரு சார். அம்மா நீ வீட்டுக்கு போ. இவன் ஒன்னே மாசம் ஆக்கிறேன். எனக்கு செக்கப்புக்கு வந்தேன், ஒன்னே செக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ சார் சார் என் வீட்டுக்காருக்கு வயிற்று குத்திக்கிட்டே இருக்காங்க சார்.
எனக்கு தான் சார் வயிற்றே குத்துது
கமாண்டர் அவங்களுக்கு ஊசியை போட்டு விடு.
சார்.
என்ன கமாண்டர்?
சார் தம்பி
சார். சொல்லுங்க சார்.
கொஞ்ச நேரம் குனிங்க வா.
ஏ இவர் தான் கம்ப ஊன்றவரா?
இருமா, என்ன வர தம்பி?
உங்களுக்கு எது பண்ணுங்க?
ஏன் நான் தாண்டா முடியாதாலு, நீ ஒளிஞ்சுக்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இழுத்து மூச்சு விடுங்க.
ஏ அவன் கீழே விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏ எரும மாடு கீழே விட்டுக்கிட்டு இருக்க, மேல விடு.
ஏ இழுத்து மூச்சு விடுறியா சாணி ஓடுறியாடா?
இல்லை சார், இப்போ மூச்சு விடையில புரு புருன்னு பார்த்தேன் சார், ஃப்ரீ ஆகுது
அவங்களுக்கு எப்படி போகுது
சார். நீங்க கண்ணு மயில அங்கே வைக்காதீங்க சார்.
அவனுக்கு எப்படி போகுதுன்னு அவனுக்கு தான் தெரியும். எனக்கு என்ன என்ன சார்?
மேடம்? அங்கே
என்னடா விருந்தாடி வந்தேன் பொண்டாட்டியை கருத்தாங்க
வர்ற செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
சார். எனக்கு வயிற்று வலிக்கு வந்தீங்க.
இங்க இருங்க. என்னங்க அவரு ஃப்ரீயா பார்த்து தர்றாராம். பேசாம இரு. ஏய் என்ன மாட்டுக்கு போற ஊசியா, மாட்டுக்கு போற ஊசியா கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லை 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 இல்லை, இவங்க டாக்டர் இல்லை,
ஐயா சார், அது மாட்டு.
நாங்க ஐயோ யானை குதிக்குதுடா.
ஐயா அது மாட்டுக்கு போற ஊசி சார்.
ஐயோ நான் இவங்க ஏம்மா சென ஊசி போடுறாங்க.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
தேய்ச்சி விடுங்க.
சரி, ஊசி போட்டா குண்டியை தேய்க்கணும், நெஞ்ச தேய்க்கிறான்டாவே.
பீரா. ஏய் ஊசி பின்னாடில போடுவாங்க, நீ என்னத்தை கொண்டுகிட்டு வர முன்னாடி?
ஆபரேஷன் பண்ணணும். எடுங்க.
ஆபரேஷனா?
சார் என்ன பாட்டுன்னு முதல்ல சொல்லுங்க.
ஐயா மொத என்ன ஆச்சு அவன் வயித்துக்கு?
என்ன பாட்டு?
சார் ஆபரேஷன் தானே பண்ணணும்?
காதுல மாட்டணுமோ? ரொம்ப
காதுல மாட்டாம நீ வாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்கவாரு.
ஆனா நீ ஒரு இவன் ஒரு டாக்டர் கூட்டிட்டு வர.
எங்க உங்களுக்கு சத்தம் கேட்குதான்னு பார்ப்போம்.
எனக்கு முடியல சார், அவனுக்கு தான் முடியல.
சார் ஆபரேஷன் பண்ற கத்தி எடுத்துட்டேன் சார்.
டே டே டே, இவன் இங்க ஆபரேஷன் பண்றாளா சென்ட்ரிங் வேலை பார்க்குறவங்க? இல்ல சார், எனக்கு வயிற்று வலி சரியாயிருச்சு.
ஐயோ உங்களை பார்த்தா
இவனை சுத்தியால முதல்ல உள்ள வைக்க சொல்லுங்க. தம்பி தம்பி இருப்பா.
சார் இருங்க சார்.
இவன் என்னவோ மணப்பாறையில சீகச்சில மண்டோடு உடைப்பாங்கல்ல. தம்பி
அப்படித்தானே இருக்கு.
நான்சன் அந்த பானர் எடுத்துருவா, கழட்டி எடுத்துருவா.
எதுக்கு ஏ சார் அவனுக்கு முதல்ல என்ன சார் பிரச்சனை?
டேய் நீ டாக்டரா இல்ல மோட்ரு பிரிக்கிறவங்களாடா?
தோரல்னா
இந்த பிள்ளைக்கு ஒரே நெஞ்சு சளி. அம்மா
அந்த பிள்ளைக்கு நெஞ்சு தள்ளி, உனக்கு குஞ்சு தள்ளியா?
அம்மா இறக்கி விடுங்க, மொட்டை அடி அடிக்காம
வாங்க மேடம்,
இறக்கி.
இறக்கி விடுங்க.
எங்க அம்மா நான் விட மாட்டேன்.
அம்மா லூசு முண்டா விடு விடுமா.
சார் நான் விட்டுட்டேன் சார்.
ஐயோ இருக்கடா. அம்மா கையெடுமா.
நீ விடுறியா? இங்க வாடா.
ஏன் சார்?
ஏண்டா ஆளாளுக்கு விடுறதுக்கு நான் என்ன?
மேடம் இங்க ஹாஸ்பிட்டல் வந்து சண்டை போட கூடாது.
சார் சார் சரி சார்.
சார் சார் அந்த பிள்ளைக்கு நெஞ்சு வலிக்குது. உங்க இதை பிடிக்கிறேன் சார்.
Not touching.
Touch பண்ண கூடாது சார்.
சார்
சார் இங்க வைக்காதீங்க சார், கொஞ்சம் அப்படியே கீழே வைங்க.
டேய் சார் டாக்டரு முதல்ல காதுல மாட்டலாம். ஐயோ
முதல்ல என் கையை
திடீர்னு எவன்டா கொடுத்து இது பண்ண சொன்னாங்க. ஆமா
சார், இந்த பிள்ளைக்கு இங்கதான் வலிக்குது.
இல்ல அங்க வலிக்குன்னா யாரோ காங்கிரீட் போட்டுருக்காங்க.
சார்
சார் இங்க வாங்க. இவன் என் பொண்டாட்டி சார்.
கார்த்திக்கு
இவன் என் பொண்டாட்டி 3 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் சென்னை பிடிக்கல. அதுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க.
வேப்பனைய ஊத்தி விடு.
வேப்பனை ஊத்தி மொத்தமா நெருப்பு வச்சு கொளுத்த சொல்லிடலாம்.
ஒழுங்கா வேலையை செய்ய சொல்லுங்க.
ஏய் இது முட்டை கரு கலந்துருக்கு.
ஐயோ முட்டைக்கறி எங்கடா செக்கப் பண்ற
ஏய் நீ முதல் நிஜமாவே டாக்டர் தானா?
தம்பி?
இங்க வாவேன்.
இல்ல இல்ல பழம் கொண்டு வந்திருக்காமா.
அடே மூதேவி, இதை காதுல முத மாட்டியா?
எங்க எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்களுக்கு பூரா கடைசியில பழம் தான் தருவான்.
பழம் பழம் தருவோம்.
காலையிலக்கு நானும் பழனியும் சேர்த்து உங்களுக்கு பழம் தருவோம்
பக்கத்துல வாமா, உனக்கு உடம்பு முடியல முடியுதா?
போமா போமா சார்
சார்.
பக்கத்துல வா.
கூப்பிடா போமா.
வாமா பயப்படாத
சார் நீங்க உங்க ஊசி பெரிய ஊசியா இருக்கு சார்.
சார்.
என்ன எந்த ஊசியா இருந்தாலும் ஒத்துக்கிற மாட்டேங்கிற.
வாங்க, உங்களுக்கு தான் இன்னும் சரியாகாத மாதிரி தெரியுது.
சார்
நீர் நல்லா போகுதா?
நீர் கொஞ்சம்
நீர் கட்டியா போகுதா?
சார் எனக்கு தான் சார் கொஞ்சம் கடுக்கடுன்னு கடுக்குது சார்.
உனக்கு கல்லடுப்பா இருக்க முடியும் கிறுக்கு முண்டை.
ஒன்னே இல்லை இல்லை இல்லை, ஒன்னே குழு குழுன்னு குழு கொடுத்துருவான்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
சார், இந்த உங்க பேஷண்ட் அங்கே வந்திருக்கா, இது என் பொண்டாட்டி சார்.
எத்தனை பேர் ராப்பா உனக்கு பொண்டாட்டி?
இங்கே வர டே, நீங்க என்ன கமோன்றா?
சார் ஆமா சார்.
கமோன்றா வாழைப்பழம் வியாபாரியா?
சார் நம்ம விட்டோம்னா திழுக்கு. ஐயோ சார் யாருக்கு
ஐயோ ஐயோ என் குடும்பம். அம்மா இங்கே வந்துருங்க. என்னத்தை இவங்களை வச்சு நான் நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்க போலே.
ஹலோ, ஆ
சார்
சார்?
இந்த வந்துட்டேன். ஹலோ, ஆப்ரேஷன் பண்ணணுமா?
ஐயா பீஸா கொடுத்துட்டு கிளம்புங்க.
ஆப்ரேஷன் பண்ணணுமா? இந்த பண்ணிட்டு இங்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும். இங்கே வயிறு ரொம்ப முட்டி உள்ள இருக்கு போருக்கு.
ஒரு சேர் ஒன்று
சார்
சட்டையை திறங்க,
அம்மா டே, இவங்க என்ன கருத இருக்கிற மிஷின் மாதிரி விளாக்கு.
சார் இங்க வாங்க, நீங்க சட்டையை கழட்டுங்க.
இப்படி உட்காருங்க.
ஐயோ மடுவே பிடிக்கிறான்டா. பூசணிக்க தெரிச்சிடும்.
சார் சார் இளநீ
சட்டையை கழட்டுங்க சார்.
ஒவ்வொன்றா கழட்டித்தே எடுக்கணும்.
தம்பி, இவங்களை போயிட்டு வேற டாக்டர் வர சொல்லுங்கடா. இவங்க போஸ்ட் மார்ட்டம் பண்றவங்க போல. பந்தேலேருந்து என் வயிற்றை கிழிக்கணும் புழக்கணும்.
உட்காருங்க, பட்டனை கழட்டணும், உட்காருங்க.
கீழே ஏதோ ஆணி இருக்க மாதிரி இருக்கு, இரு புடுங்கிடுறேன்.
ஆணி அது 2 இன்ச்சு ஆணி.
மேல மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, மேல உட்காருங்க, உட்காருங்க, மேல உட்காருங்க.
ஹலோ
குண்டியை வச்சு சுத்தில தட்டுறாரு வர்றா.
ஹலோ, அங்க என்ன பாக்குறீங்க?
ஹலோ மேடம்,
சார்
அப்ப ரெண்டு செவிட்டு முடியாது போல. இவன் அலோ அலோங்கிறேன் அவன்.
அட உட்காரியா.
சரிம்மா சரி.
நீங்க கையை ரெண்டை பிடிங்கம்மா.
இருங்க இருங்க இருங்க,
என்ன சாரு செக்கப் பண்ண வந்தேன், இப்போ சாருக்கு இவ செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கா.
டச் பண்ணாதீங்க. கமாண்டர், சாமான்லாம் எடுத்து வைங்க.
ஏ சார் வந்ததுக்கு அந்த வேலை தான் பார்க்க விட்டுருக்கீங்க.
எடுத்து வைங்க, வேலை புலம் தெரிஞ்சிட்டே வந்து.
ஹலோ,
சார் இது என்ன சார்?
நான் எந்த டிராக்டர் வேஷமாவது போட்டு வந்து பொம்பளையில தொட முடியாத அதுக்கும் விட மாட்டேன்றியடா.
நீங்க டாக்டர் இல்லையா?
சார் நீங்க உழைச்சதுக்கு தாங்க சம்பளம்.
அது நீங்களே வச்சுக்கோங்க, ஏற்கனவே கொடுத்துருக்காங்க.
உங்க சிட்டே படிங்க.
ஏய், இதெல்லாம் காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். இது யார் யார்? ஏய், காதல் செய்த பெண்ணை கல்யாணம் செய்து கெட்டுப்போன இளைஞர்கள். முதல்ல பழனியத்தையும் சொல்லணும்.
அப்புறம் எதுக்கு தேவையில்லாம காதல் பண்றீங்க, அப்புறம் கல்யாணம் பண்றீங்க?
பெத்தநாயக்கம்பட்டி இளைஞர்கள் பாட்டுக்கு பாட்டு எடுத்தேன், என்ன பாடல் பாடவும் உன்னை சொல்லியிருக்கா, இந்த 100 அடி வச்சுக்க.
இல்ல இல்ல நீங்க வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அந்த காசு அப்படி காசு எனக்கு வேணாம் வேணாம்.
பாட்டுக்கு பாட்டடித்து 100 ரூபாய்க்கு அதான் பாட முடியும்.
நான் இன்னும் பாட்டுக்கு பாட்டெடுத்தேன், நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல.
அவ்வளவுதான், வரி மறந்து போச்சு முண்டைக்கு.
அவ்வளோதான்.
ஐயா நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுங்க, போங்க, ரெஸ்ட் எடுங்க போங்க. மாலை ஒட்டியலா?
வனமாலை
ஆ, உருமா கட்ட வேண்டிய ஆள் கட்டுங்க. ஆண்டா போங்கடா.
இல்லை இளவுக்கு வந்தமாடா.
அடி கஞ்சி கலையை கொண்டு களையெடுக்க போகையிலே,
அடி கஞ்சி களைய கொண்டு களை அடிக்க போகையிலே,
களையெடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
களை எடுக்கும் வேலையிலே கண்ணம்மா.
அதுக்கடுத்து என்னன்னு எனக்கு தெரியலம்மா. கண்ணம்மா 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 என்னம்மா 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 ஏ
ஏ கண்ணம்மா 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 கண்ணம்மா.
என்ன செய்யற?
என்ன செய்யல? ஐயோ கார்த்தி, எனக்கு அவங்க எல்லாம் வேணாம் கார்த்தி.
நான் பொம்பளை இல்லடா.
ஐயோ அதுக்குத்தான்
இதுக்குத்தான் வர சொன்னியா?
உன்னைய தேனில இருந்து எதுக்கு வர சொன்னேன்?
நீ நானும் குண்டிதான் இருக்கேன். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி.
சீரகமத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் கட்டி
நாங்க எதுக்கு வந்திருக்கோம்?
ஆ சரி சரி. ஆ ஊம்பான்னு தெரியும். சரி வேணாம்.
இல்ல நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? ஏய் கார்த்தி,
ஆ சார், அவங்க ரெண்டு பேருக்கு உம்பன் மாதிரி தேதி
எத்தனாம் தேதி அட்வான்ஸ் வாங்கிட்டு வா, அட்வான்ஸ் வாங்கிட்டு வா.
புரட்டாசி 30. அவங்க தொழில் சரியா இருக்கா முதல்ல செக்கப் பண்ணி தான் கொடுப்பாங்களா?
குத்துராண்டு குத்துராண்டு
குத்து ராண்டி.
இலே இலே, நீயா குத்திக்கிற,
குத்துறான்னா அங்கே போய் குத்துறான், நீ நான் இப்படி குத்திக்கிற, இங்க குத்துற.
நீயா குத்திக்கிற. வாதமா
பாட்டு பாடவா?
பாடு.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவா.
அதோட உன் எலும்ப சட்டக்குன்னு ஒடிச்சு போடுவேன்.
அவர் கரெக்டா, அவர் ஏற்கனவே இட்லி கடையில் வேலை பார்த்தவர். அதே 2ல 1.
குத்து ராண்டி குத்து.
ஏய் பாட்டுன்னு பாடல.
பாடு, எப்பயா பாடுவ?
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா,
அதோட நீ செத்த.
ஓம் பொந்துலன்னா
டேய்
பொந்துல இல்லடா, ஒன்னே வச்சு பொந்து 2 இல்லடா லூசு பயல, 4ல 2 தொடலாமா?
இலே,
பிரகதீஸ்வரி
மொத்தமா ஆறா தொடரான் பாக்குறேன்.
வாடிங்க.
அடி கஞ்சி கொலையா கொண்டு அந்த பாடிட்டா. அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சக்காதி வெட்டு கொலை.
சட்டு சட்டுன்னு கிளம்பி வாடி.
என்னையும் திங்க விடுங்கடா, நானும் திங்கல. என்ன அடே அடே, நானும் இன்னும் திங்கலடா, வேடிக்கை தான்டா பாக்குறேன்.
மண்டை என்ன
வந்தால இந்த அதுலயே உட்காந்துருக்க
கமாண்டர் நீங்க குத்துங்க.
இந்த நண்பர்கள் குரூப்ஸானே, நண்பர்கள் சமையல் குரூப்ஸ் அண்ணா அவர்கள் இங்கே மருதமணிக்காக ரூபாய் 100 செல்வங்களை கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அதனைத் தொடர்ந்து பண்ணப்பட்டியைச் சேர்ந்த ரவி அண்ணா அவர்கள் எனக்காக ரூபாய் 100 செல்வங்களையும் மற்றும் பொடங்கப்பட்டியைச் சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் 100 ரூபாய் செல்வங்களையும் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கார்கள். அன்பை கொடுத்து கௌரவப்படுத்திய அன்புள்ளவங்களுக்கு நன்றி.
எனக்கு யாராவது தருவாங்கள்.
தாதம்பட்டி.
சொல்லுங்க, பேர் சொல்லிருங்க, மறந்துட்டாரு.
ஐயோ சொல்றாரு. தாதம்பட்டி தூதை
அப்படி கேட்க வேண்டிய
தாதக்கோண்டம்பட்டியை சேர்ந்த தாதையா முருகையாவா?
சத்த சத்த நின்று பேசிட்டு வாங்க.
எவ்வளவு நேரமடா நிற்கிறதா?
என்னமோ சொன்னாரு.
போறங்கடா.
புதுக்கோட்டை மாவட்டம் களபம் சூத்தியம்பட்டி. எனது சூத்தியம்பட்டிடா.
சூத்தியப்பட்டி சூத்தப்பட்டி சூத்தியப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து களபம் சூத்தியம்பட்டி எனது சொந்த அன்பு சொந்தங்கள் எனக்காக 2000 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
ஹலோ. ஆளிலகே அழகன் தாண்டி அருமை மீசக்காரன் தாண்டி
ஆடி ஆளிலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
அடி குறும்பை அது செஞ்சீங்கன்னா
ஆடி குறும்பு எதுவும் செஞ்சீனா
உன்னை கொண்டு போறேன் முத்தானத்தான்.
முத்தானத்தோ
அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
எதுக்குப்பா?
ஹரிஹர படத்தை அடி மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி வாடி. நீ மறுபடியும் யோசனை நீ தாடி தாடி.
ஆடி மனசு இருந்தா வந்தோப்புக்கு வாடி வாடி.
போடு தட்டாயிடா வெடிகுண்டு.
மொட்டை குண்டு பல்ல
அடே சோழிய ஒழிச்சுட்டான்டா. ஏற்கனவே இங்க வாசனை தாங்க முடியல.
இன்னைக்கு தான் நான் நாடகத்துக்கு வந்திருக்கேன். கொன்று அவளை கச்ச கையறா.
ஐயோ இவன் கையை வாயை வச்சு கண்மை பூரா இங்கே தான் வந்துருச்சு. அது மொச்ச கொட்டடா, மொச்ச கொட்டடா.
மொச்ச கோட்டையா
கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க.
ஏ
அவனை கண்டா வர
ஒப்பிட்டா ஓடி வருவாளா, கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசல் சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா ஆத்தா. ஒப்ப முடியா வந்த சாமி விரட்டி விட்டீங்களையா?
அடே அடே டே டே, இது நாடகமா இல்லது செக்ஸ் படமாடா? இங்க வாங்கடா.
டக்கு டக்கு டக்கு
ஏடா நீங்க வாட்டில விட்டு மாட்டுறீங்களடா.
வந்து ஆடுவா சாமி. இரு.
ஐயோ அதா ஊத்துறாத, எலி சூத்து மாதிரியே வரும். கண்டா வர சொல்லுங்க, கண்ண கையோட கூட்டி பாருங்க.
வர சொல்லுங்க, இந்த கையோட கூட்டி வாருங்க.
பொம்மை இந்த கல்யாணத்துல ஒண்ணு ஆடும் பாரு. நல்லா வர்றா. கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க,
ஆட்டி லூசு முண்டை.
முண்டை சொல்லாதே பொம்பளை பிள்ளையா.
வேற என்ன?
நீ முண்டை என்ன சொல்லு
ஏ கண்டா வர சொல்லுங்க,
தம்பி? உங்க ரெண்டு பேரும் அம்மா கூப்பிடுது, அங்கே போய் விளையாடுங்க. அப்பா விளாண்டு வரேன் போங்க. ஆடுங்கிறானா கபடி விளாண்டுக்கிறேன்.
அப்பா அம்மா கிட்ட பால் இல்லையா உன்னிட்ட.
அம்மாட்ட பார்த்தே இவன் என்னடா கிட்டி அடிக்க திருறேன். கண்டா வர சொல்லுங்க.
ஏ கண்டா வர சொல்லுங்க.
சார்ல போர். அட உங்கள்ட்ட வந்து பொழுந்தால மாப்பிள இவள் ரெண்டு குத்து குத்துறா.
ஆமா, நீ கிழிச்சு ஒரே கிழியா.
இப்ப அவளை அசர விட்டாதான்.
வாடா வாடா, அப்படியே நீ குத்தி
என்னடா அந்த
ஒண்ணு ஒண்ணு 5.5 கிராமு ஆக மொத்தம்.
ஒரே ஊம்பா ஊம்பி போயினு.
கண்ணு உனக்கு கண்ணு இருக்கா இல்லையாடா? கண்ணு
டேய் என்னையா என்ன என்னன்னு சொல்லு.
அழுகாத அழுகாத
ஏழை அட என்னன்னு சொல்லுங்கடா.
இருடா டேய். அவன் கடையில வறுக்கி கேட்கிற மாதிரி அது வேணுங்கிறேன். வாங்கி தரேன் அப்பா, வாங்கி தரேன். நீ தான் தங்கச்சி அம்மா இந்தா அது வேணாம் சின்னது.
அது வேணுமா?
இந்தா அம்மாட்ட வாங்கிக்க சித்திக்கிட்ட.
நீ என்னடா போய் 1 1 5 கிலோன்னு சொல்லுவ?
வேற எத்தனை கிலோ? கோபப்பட கோபப்பட முண்டை டைலாக்க மறந்துட்டியா?
சத்த சரி சத்த பேசிக்கிட்டு இருக்க நாங்க 3 பேரும்.
1 1 1/2 கிலோ ஆக மொத்தம் 1 கிலோ.
ஏய் முண்டை, எப்பதான் ஆடுவ?
இல்லம்மா, அவன் சாப்பிட்ட செமிக்கல.
பிரகதீஸ்வரி ஆட மாட்டேன், ஆட்டி விடுறியா?
உனக்கு ஆடாது அது.
ஆடாதுன்றத.
நான் என்ன பிடிச்சி உருவி விடவா? அதுக்கா வந்தேன். ஏண்டா முட்டை பாரு, இந்தா முட்டை மூதி, மோரைய பாரு, மோரையும் மூஞ்சில பல்லு மயிர பாரு.
ஐயோ ஐயோ, முட்டா பையன் இல்லை. ஐயோ
உடனே வீட்டு வாசல்ல மண்ண திஷ்டிக்கு இதுக்கு யாரா முதல்ல நீ? இந்தா முட்டை பாரு, சோத்த. ஏய்
சாப்பிடு.
என்ன என்ன ஆம்பளை தானே, வெக்கமான சூடு சொரணை எதுவும் இல்லையா?
திட்டத்தட்ட நல்லா இருக்கும்.
ஏடா முட்டை புண்ணாக்கு பேரு, ஏடா முட்டை மூதி.
நல்லா கேளு. முட்டை வந்து பொட்டக்கோழி தான்டா போடும் சொல்றா.
ஏய் என்ன ஆங்கிட்டு இருக்கு?
இல்ல, இன்னும் பேசுண்டேன்.
ஆம்பளைனா வெக்கம் மானம்
பேசி பிடிங்க.
என்னாச்சு?
வெக்கமானா அதெல்லாம்
சூடு சொரணை அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு.
பைப்பு இருக்கு, பைப்பு.
உன்கிட்ட பைப்பு அது வேலைக்கு ஆகாதுன்னு கேள்விப்பட்டேனே.
அந்த வெக்கமான சூடு சொரணை எல்லாம் இழந்து 25 வருஷம் ஆச்சு.
குழி தோண்டி புதைச்சாச்சு. சரி ஆடு.
அதெல்லாம் இல்ல இல்ல, இவ்வளவு நேரம் பேசுனியே தாயி பிரகதீஸ்வரி, நீ பேசுதா?
ஆ ஆ சொல்லுங்க. ஆ
எப்ப தாண்டா வேலை ஆரம்பிப்ப?
எப்பத்தான் ஆடுவேன்?
போட்ட மாத்திரை இன்னும் வேலை செய்யலடா.
எத்தனை எத்தனை போட்ட?
இன்னைக்கு 8 மாத்திரை ஓட்டு வந்தேன்.
8 போட்டே உனக்கு வேலைக்கு ஆகலையா?
ரெண்டு வாங்கிட்டு.
மொத்தமா 8 போட்டது மாட்டுக்கு போட்டிருக்கேன், இவனுக்கு போடாம.